சினிமாவில் மஞ்சு வாரியர் நடிகர் தனுஷுடன் இணைந்து அசுரன்ற திரைப்படத்தில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் அஜித்துடன் இணைந்து துணிவு படத்தில் நடிச்சிருந்தாங்க. இப்போது தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவரான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடன் இணைந்து வேட்டையன் படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வர அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பை இந்த மனசிலாயோ பாட்டு வந்து பெற்றிருக்குது. போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டங்கள், பெண்கள் குழந்தைகளுக்கான சேமிப்பு திட்டங்கள், அதே போல் விவசாயிகளுக்காகவும் என்ன சேமிப்பு திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து நம்மளுடைய இன்னொரு சேனலான பொதுநலன் கருதியில் வந்து போட்டிருக்கேன். இந்த பயனுள்ள தகவல்கள் இருக்குது. அதனால் நம்ம சேனலை ஒரு முறை பார்வையிடுங்க. லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சு வாரியர் வந்துட்டு ஒரே நேரத்தில் 2 சூப்பர் ஸ்டாரோட இணைஞ்சு இந்த வேட்டையன் திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க இல்லையா? இவங்க வந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் 2 சூப்பர் ஸ்டார்களுடன் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோவை பகிர்ந்திருக்கிறாங்க. அது வந்து இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்குது.